அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 23-7-2025 புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நடவடிக்கைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெருமளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி. இன்று நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி. அந்த வெற்றி உங்கள் பேச்சின் மூலம் ஏற்படும். நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வார்கள், வார்த்தையை அளந்து பேச வேண்டும் என்று. அப்படி அளந்து பேச வேண்டியது இன்று உங்களுக்கு மிக மிக அவசியம்.
மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்லபடியாக முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கையை கட்டினார் போல் ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்படுத்தப்படுகிறது. நீங்கள் நினைத்தது போல் ஒரு வேலையை உங்களால் இன்று செய்ய முடியவில்லை. ஒரு நிர்பந்தம் உங்களை நெருக்குகின்றது. கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் செலவு என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நினைத்தது போலவே நடந்தது, விரும்பியது போலவே விரும்பியது கிடைத்தது. நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே மனதில் ஒரு ஆதங்கம் தோன்றலாம். வழக்கமாக கிடைத்தது இன்று குறைந்து கிடைக்கிறது. எனவே மனதில் ஒரு ஆதங்கம் இன்று தோன்றலாம். லாப குறைவு என்று காட்டுகிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்த ஒரு வேலை பாராட்டு பெறும். நீங்கள் செய்த வேலையால் தகுந்த சன்மானம் கிடைக்கும். நல்ல நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போகலாம் உங்கள் வேலையால். எனவே வேலையில் கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் சாதாரணமாய் செய்யும் ஒரு செயல் கூட பலராலும் மிக மிக பெரிதாக பேசப்படும், புகழ்ந்து. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் இன்று நீங்கள் சற்று புறக்கணிக்கப்படலாம், வாய்ப்பு உண்டு. எனவே கூடுதல் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது, கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்யும் வேலை அல்லது உங்களால் உருவாக்கப்படும் ஒன்று நீண்ட காலம் நெடுங்காலம் நன்றாக இருக்கும். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதுக்கு ஆயுள் அதிகம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம். உறவுகளிடம் இனிமையாக பேச வேண்டியது மிக மிக அவசியம் இன்று. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒற்றுமை ஓங்கும் நாள். ஒரு குடையின் கீழ் என்று சொல்வார்களே, அதுபோல் ஒரு கருத்துக்கு கீழே, ஒரு கொள்கைக்கு கீழே நீங்களும் உங்கள் சொந்தங்களும் இணைவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை உண்டு. சற்று நிதானமாக இன்று நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த சோதனையில் இருந்து விடுபட அல்லது சாதனையாக மாற்ற.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சோதனை சாதனையாக மாறும் நாள். தைரியமாக ஒரு வேலை செய்து அந்த வேலையில் பெரும் வெற்றியை காண்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரைகுறை மனதோடு ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்கின்றீர்கள். மற்றும் பிடிக்காதவர்களோடு சேர்ந்து ஒரு வேலையை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை செய்யும் நாள், நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாள். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்த வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முடிவெடுப்பதில் கொஞ்சம் கவனம் வேண்டும். ஏனென்றால் உங்கள் கணிப்பு இன்று தவறலாம் என்று காட்டுகிறது. ஒரு முறைக்கு இருமுறை, ஒருவரிடம் பத்தாது இன்னும் சிலரிடம் யோசனை கேட்டல், இவையெல்லாம் இன்று கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.